பதினாறு வயது நிலை படம்.
ஓகே.
அதில் கமல் வந்து வித்தியாசமான ரோல் பண்ணியிருப்பார். கமல், ரஜினி, ஸ்ரீதேவி மூணு பேர்த்துக்கும் ஸ்டார் அந்தஸ்து கொடுத்த படம் பாரதி ராஜா படம். அதில் வந்து இது எப்படி இருக்குதுன்னு ஒரு பஞ்சு டைலாக். அன்னைக்கு அந்த படம் வந்தபோது அது பட்டி தொட்டிலெல்லாம் போச்சு. அதில் தான் அவர் இன்னும் பெருசாக போயிட்டு இருந்தார். ஆக ரஜினிக்கு வந்து இதுவும் வரும் அதுவும் வருங்கிற மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோவாக மாறினார். அதை அந்த ஹீரோவை அக்செப்ட் பண்ணிட்டார். அக்செப்ட் பண்ணாங்க.
ம்.
மூன்று முகம் போடுற படங்களில் ரெண்டு ரோல் வந்து ஹீரோ ரோல், ஒரு ரோல் வந்து வில்லன் ரோல்.
ம். ம்.
அந்த ஹீரோவுமே அக்செப்ட் பண்ணாங்க, இதுவும் அக்செப்ட் பண்ணாங்க. அதில் என்ன வேடிக்கைன்னா, மூன்று முகம் அபூர்வ சகோதரர்கள் ரெண்டும் ஒரே கதை,
ஒரே ஸ்டோரி லைனா?
ஒரே ஸ்டோரி.
ஆ.
அபூர்வ சகோதரர்கள் வந்து மூணு மூணு கமல், ஒரு கமல் குட்டை, ஒரு கமல் ஹீரோ கமல், ஒரு கமல் அப்பா கமல்.
ம்.
மூன்று முகத்திலே வந்து ஒரு ரஜினி அப்பா ரஜினி, ஒரு ரஜினி வந்து கருப்பு கலர்ல விகாரமான க ரஜினி, ஒரு ரஜினி வந்து ஒரே கதையை ரெண்டா எடுத்தாங்க.
ம்.
ரெண்டா எடுத்தாங்க, ரெண்டும் சூப்பர் ஹிட்டாக ஓடுச்சு.